அண்ணா, கீதா, அண்ணா, கீதா, கீதா, இது என்னடி கோலம்?
இது இது
இந்த இத முதல்ல கட்டிக்க.
இதெல்லாம் கட்டதான் கொடுத்து வைக்கல.
அண்ணா,
நான் விதவை.
விதவையா?
ஆமா கீதா, கல்யாணமான அன்னைக்கு மோட்டார் சைக்கிள் விபத்துல என் கணவரை நான் பறி கொடுத்துட்டேன்.
அட கடவுளே, உன் வாழ்க்கை ஒரே நாள்ல ஆரம்பிச்சு ஒரே நாள்ல முடிஞ்சு போச்சா? நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அண்ணா. அது சரி, இங்க எப்படி வந்து என்ன நடந்தது விவரமா சொல்லு. இந்த கட்டிக்க, ஆபத்துக்கு பாவம் இல்லை, கட்டிக்க அண்ணா.
இதுதான் நடந்தது. அந்த மைனர் சுந்தரத்திட்ட இருந்து தப்பி ஓடி வந்ததா இந்த பெட்டியில ஏறினேன்.
அது சரி, உங்க அம்மாவும் தங்கையும்
ஊர்லதான் இருக்காங்க. ஆனா அவங்களால அவனை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? உன் மாமனார் அவரையே அடைக்கலம் தேடி போலாம். அந்த பாவி சுந்தரம் சிக்கி அம்மனாயிடுவானோன்னு பயமா இருக்கு. அதனாலதான் என்ன செய்யறது எங்க போறதுன்னு தெரியாம தவிக்கிறேன் கீதா.
நீ எங்கேயும் போக வேண்டாம்,
என்னுடைய வந்துரு.
உன் வீட்டுக்கா? ஆமா, என் கணவருக்கு இப்ப லீவ் கிடைக்கல, 3 மாசம் பொறுத்துதான் கிடைக்கும். அது வரைக்கும் நான் என் மாமியார் வீட்டுல தான் இருக்க போறேன்.
உன் கணவர் வர வரைக்கும் உன்னோட நான் இருக்கலாம். அதுக்கப்புறம்
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ என் கூடவே இருக்கலாம். அதுக்கு என் கணவர் மறுப்பே சொல்ல மாட்டார். தங்கமான குணம் படைச்சவர். உன்னை பத்தி அவர்கிட்ட நிறைய சொல்லி வச்சிருக்கேன். உன் சோக கதையை கேட்டார்னா உன் மேல பரிதாபப்படுவாரே தவிர உன்னை வெறுக்க மாட்டார். நீ தைரியமா வா.
ரொம்ப நன்றி கீதா. கடவுள் மைனர் சுந்தரம் மாதிரி மிருகங்களை மட்டும் இல்லாம உன்ன மாதிரி தெய்வங்களையும் படைச்சிருக்கா. அம்மா, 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 நான் இங்க எப்படி வந்தேன்?
நேற்று நடந்த ரயில் விபத்துல தெய்வாதீனமா நீ பொழைச்சுக்கிட்டம்மா. நீ வந்த முதல உப்பு பெட்டியில உன்னை தவிர பாக்கி யாருமே உயிரோட இல்லம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, உன் பக்கத்துல கிடந்த பொட்டியை பார்த்து தான் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல உனக்கு எந்த ஆபத்து இல்லம்மா. நாங்க தான் அருணுடைய அப்பாவும் அம்மாவும்.
அதாவது மாமனாரு மாமியாரு.
கொஞ்சம் இருங்க. ஏமா, நீ எங்க மருமக கீதா தானே?
சொல்லுமா.
அருணுடைய மனைவி தானே நீ?
டாக்டர், ரயில் விபத்துல அண்ணன்ற ஒரு பொண்ணு அடிக்கடி பட்டு இங்க சேர்த்திருக்காங்களா?
கொஞ்சம் இருங்க, லிஸ்ட பார்த்து சொல்றேன்.
ஓஎஸ், என்னம்மா இது?
சொல்லுமா, நீ கீதா தானே?
சுந்தரம் உன்னை தேடி இங்கேயே வந்துட்டா. கீதான்னு சொன்னாதான் நீ தப்பிக்க முடியும். கீதான்னு சொல்லு, கீதான்னு சொல்லிடு.
நான் கீதா தான். அப்பாடா, பார்த்தா எங்களுக்கு மனசு நிம்மதியாச்சுமா. காயம்பட்டவங்க லிஸ்ட்ல அண்ணன் யாருமே இல்ல. ஒருவேளை இறந்து போனவங்க லிஸ்ட்ல இருக்கலாம். அங்க போய் விசாரிச்சு பாருங்க.
கீதா இறந்துட்டா. உனக்கு ஆதரவளிக்கிறதா சொன்ன அந்த புண்ணியவதி போயிட்டா. அவ புருஷன் திரும்பி வர 3 மாசம் ஆகும். அதுவரை அவ பேரால இவங்களோடே இரு. அதுதான் உனக்கு பாதுகாப்பு.
என்னங்க, புடவை நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப எடுத்துக்கிட்டு வாங்க போங்க.
சரி.
போங்க. கீதா, நான் உன்னை எவ்வளவோ திட்டிருக்கேன், என்ன மன்னிச்சிடுமா. இவ்வளவு அடக்கம் அழகு படிப்பு பண்பு எல்லாம் நிறைஞ்சிருக்கிற உன்னை என்னுடைய மருமகளா அடைய நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? ஏமா கண் கலங்குற? கீதா, நீ எப்ப இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அப்பவே உன்னை சூழ்ந்திருந்த துயரம் துக்கம் எல்லாம் பறந்து போயிடுச்சுமா. நீ இந்த வீட்டுக்கு வந்த வரலட்சுமிமா.
வரலட்சுமி இல்லடி, வந்த லட்சுமி. நம்ம வீட்டுல பர்மனண்டா தங்க போற லட்சுமி. ஆமா, பொட்டிச்சாவி எல்லாம் எங்க?
ஏன் இருக்கு?
இன்னும் ஏன் அது உன் இடுப்புல தொங்குது? மருமகிட்ட குடு.
இத நீங்க சொல்லணுமா? எனக்கு தெரியாதா? நானும் அதைத்தான் செய்ய போறேன்.
இத சொல்லாம செய்திருக்கப்படாதா?
இந்தாம்மா சாவி, இனிமே குடும்ப பொறுப்பு எல்லாமே உன் கையில தான். பரவாயில்ல, சும்மா வச்சுக்கோமா.
இந்த வருமா பட்டு சேலை, பட்டு ஜாக்கெட்டு, நகைகள், பூவு, நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு 8 லட்சுமி ஒன்னா சேர்ந்து வந்து நிக்கிற மாதிரி நில்லு பாப்போம்.
வாங்கிக்க.
எடுத்துக்க, வாங்கிக்கமா.
பரவாயில்லம்மா, ஏன் தயங்குற? தைரியமா வாங்கிக்க.
என்ன யோசனை? இந்தா, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்மா.
தீர்க்க சுமங்கலி யாருமா?
போ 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 போ.
தயங்காத.
கீதா அருண் யாராவது அட்மிட் ஆயிருக்காங்களா?
Train accident கேஸா?
ஆமா.
Please wait. உங்க காலையிலே டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்களே.
அப்படியா? யார் வந்து அழைச்சிட்டு போனாங்க?
ஒரு பெரியவரை ஒரு அம்மா அழைச்சிட்டு போனாங்க.
Thank you doctor. அப்பா,
அடே அருண், வா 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 வா.
பாப்பா பாப்பா,
கீதாவுக்கு
ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கிறா. இப்பதான் ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டிட்டு வந்தோம்.
இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு.
அருண், ஒரு அதிசயம் தெரியுமா? கீதா வந்த ரயில் பெட்டியில இருந்த எல்லாரும் இறந்துட்டாங்க. என் மருமகளுக்கு மட்டும் ஒண்ணும் ஆகலப்பா.
சரி, நீ போய் பாரு.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
டேய், தாய்க்கு பிள்ளை என்னடா மன்னிப்பு வேண்டியிருக்கு? மத்த விஷயம்லாம் அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல உள்ள போய் அவளை பாருங்க.
கீதா, கீதா, ட்ரெயின் இப்படி ஆக்சிடென்ட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை கடவுள் என்னை ஏமாத்தவே இல்லை. நீ இல்லாட்டி எனக்கு வாழ்க்கையை அஸ்தமிச்சிடும். இனிமே எங்க போனாலும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். யாருமா நீ?
உங்க மனைவி கீதாவுடைய உயிர் சிநேகிதி, பேர் அண்ணா.
ஓ, கீதா அடிக்கடி உன்னை பத்தி சொல்லுவா. அந்த அண்ணன் நீதானா?
ஆமாங்க, கல்யாணமான அன்னைக்கு பூவையும் பொட்டையும் இழந்த அந்த துரதிருஷ்டக்காரி நான் தான். எதுக்கு உயிர் வாழணும்னு மனசு வெறுத்து வரும்போதுதான் உங்க மனைவி கீதாவை சந்திச்சேன். ஆனா
என்னம்மா ஆனா? என் கீதா எங்கே?
எனக்கு அடைக்கலம் தரேன்னு சொன்னாவோ ஆண்டவன் அடைக்கலம் தேடிட்டு போயிட்டாங்க. ரயில் விபத்துல இறந்துட்டா.
கீதா, அம்மா கிட்ட இருந்து வந்த கடிதத்தை படிச்சுட்டு என் ஆயுள் இன்னைக்கே முடிஞ்சாலும் ஆனந்தமா போயிடுவேன்னு சொன்னியே, சொன்னபடியே செஞ்சுட்டியம்மா. நானும் அந்த ரயிலே வந்து உன்னோட செத்து ஒழிஞ்சிருக்க கூடாது. என்னை விட்டுட்டு போயிட்டியம்மா.
தயவு செஞ்சு உங்க மனசை திடப்படுத்திக்கிங்க. அதுதான் செத்து போன கீதாவுக்கு ஆத்ம சாந்தியை தரும். அவளுக்காகவாவது உங்க துயரங்களை மறக்க முயற்சி பண்ணுங்க.
உண்மைதாம்மா, நான் கண் கலங்கினா அவளால தாங்க முடியாது. நான் கண்ணீர் சிந்தினா அவ துடிச்சு போயிடுவான். கீதா கடைசியா உங்ககிட்ட என்னம்மா சொன்னா? அவ பேரால இந்த வீட்டுக்கு நீ எப்படி வந்த?
என் கற்பை காப்பாத்திக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட ட்ரெயின்ல ஏறின எனக்கு கீதாவை சந்திச்சது எவ்வளவோ ஆறுதலா இருந்தது. உன் நிலைமை என் கணவர் கிட்ட சொன்னா நிச்சயமா இறக்கப்படுவாரு. அவருக்கு இப்ப லீவு கிடைக்கல, 3 மாசம் பொறுத்துதான் வருவாரு. இனிமே உன் ஆயுள் பூராவும் என் கூடவே இருன்னு சொன்னா ஆண்டவன் அவளையே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமா நம்புங்க, என் கீதாவுக்கு துரோகமா உங்க மனைவி ஸ்தானத்துல வந்து உங்களையும் உங்க அம்மா அப்பாவை ஏமாத்தணுங்கிற எண்ணத்துல சத்தியமா நான் இங்க வரலீங்க. கீதாவுடைய பெட்டி படுக்கையெல்லாம் என் பக்கத்துல இருந்ததை பார்த்து இவங்க நான் தான் கீதான்னு நினைச்சு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. 3 மாசம் கழிச்சுதான் நீங்க வருவீங்கன்னு கீதா சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. அது வரைக்கும் இந்த பாதுகாப்பான இடத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் விதி விட்ட வழியில போகலாம்னு தான் இங்க வந்தேன். என்ன மன்னிச்சிடுங்க, நான் வரேன்.
எங்கம்மா போறேன்?
இந்த நல்ல குடும்பத்தை போல எனக்கு அடைக்கலம் தர ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி போறேன்.
அவசியம் இல்லம்மா. என் மனைவி என்ன நோக்கத்தோட உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தாலும் அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது என் கடமை. இறந்து போன என் மனைவிக்கும் அதுதான் ஆத்ம சாந்தியை கொடுக்க முடியும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
கீதாவுடைய பேர்ல இதே வீட்டுல நீ பாதுகாப்பா இருக்கலாம்.
வேண்டாங்க, அம்மாவும் பிள்ளையுமா நடிக்கலாம், சகோதர சகோதரியா நடிக்கலாம், ஆனா கணவன் மனைவியா நடிக்க முடியாது, நடிக்கவும் கூடாதுங்க.
உண்மைதாம்மா. நீ இங்க இருந்து போயிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? என் மனைவி இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் 2 நாள் எங்க அம்மா வருத்தப்படுவாங்க. அப்புறம் வேற ஒரு பெண்ணை பார்த்து வலுக்கட்டாயமா எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு வாழ்நாள் பூரா நிம்மதி இல்லாம செஞ்சிருவாங்க. என் கீதா நிறைஞ்ச இந்த இதயத்துல வேற ஒருத்தைய கற்பனையா கூட நிறுத்தி பார்க்க என்னால முடியாது. உனக்கு நான் கணவனாவும் எனக்கு நீ மனைவியாவும் நடிக்கிறது உன் கற்புக்கும் பாதுகாப்பு, எனக்கும் பாதுகாப்பு. ஊர் உலகம் நம்ம தம்பதிகளா நினைச்சிட்டு போகட்டும். உள்ளத்தாலே நான் என் மனைவியோடவும் நீ உன் கணவனோடவும் வாழ்ந்துட்டு போவோம். புடவை நகையெல்லாம் இருக்கு, எடுத்து போட்டுக்க.